என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல் என்னவோ அதை மனதில் நினைத்து கொண்டு இந்த வராகி உன் கண் முன்னால் இப்பொழுது கொண்டு வந்து தருகின்ற இந்த பச்சை குங்குமத்தை தொட்டாயல்லவா? நீ இந்த பச்சை குங்குமத்தை தொட்டதற்கான பலன் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் நீ விரும்பிய ஒரு நல்ல விஷயம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக நடக்க வேண்டும். உன்னோடு நான் வருகின்ற இந்த ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நீ உனக்கான ஒவ்வொரு வேண்டுதல்களையும் உறுதியாக என் முன்னால் வைக்கும் பொழுது உன் தாயானவள் அதனை உனக்கு சரியாக நிறைவேற்றி கொடுப்பேன். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்றெல்லாம் நீ எண்ணி கண் கலங்கியது எல்லாம் போதும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் உனக்கு சரியாக நடத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. யார் என்ன செய்தாலும், எப்பேற்பட்ட விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தந்துவிட நினைத்தாலும் இதையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டியதும் உனக்கு நன்மைகளாக இருக்கும் பட்சத்தில் அதை உன்வசமாக்கியும், உனக்கு தீமைகளை கொடுக்கும் பட்சத்தில் அதற்கு சரியான தண்டனைகளையும் கொடுக்க வேண்டியது உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பு. அப்படி இருக்கும் பொழுது இதிலிருந்து என் பிள்ளை உன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ள நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதனை சற்று சிந்தித்து பார். தெய்வம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை நீ தொடும் பொழுது அந்த நேரம் உனக்கான ஒவ்வொரு நன்மைகளும் உன்னை தேடி வரும். தெய்வத்தினுடைய அருளால் நீ விரும்பிய பல விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக நடக்க தொடங்கும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்றெல்லாம் நினைத்து நீ எப்பொழுதும் வருந்துவதையெல்லாம் இனி இங்கே தேவையில்லை. உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி நிச்சயமாக உன்னை நிறைவாக வந்து சேர்ந்து விடும். எந்த காலகட்டத்திலும் நாம் நாமாக இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்காக எந்த நேரத்திலும் உன்னுடைய இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்துவிட வேண்டும். என் குழந்தையே, உன் அம்மா உன்னிடத்தில் எதை செய்ய நினைத்தாலும், உன் கைகளில் எதை கொண்டு வந்து தடுத்தாலும், என் பிள்ளையே, கடைசி முடிவானது அங்கே உனக்குரிய வெற்றியாக மட்டுமே இருக்கும் அல்லவா? உனக்கான இந்த வாழ்க்கையின் உண்மைகளை எடுத்துச் சொல்வதாக மட்டுமே இருக்கும் அல்லவா? என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று நீ எதையும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே.
இனி உனக்கு வரக்கூடிய அத்தனை சந்தோஷங்களும் உன்னை முழுமையாக வந்து சேர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை உண்மைகளையும் இனிமேல் நிச்சயமாக தர வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. தாயானவளினுடைய பச்சை குங்குமத்தை தொட்டிருக்கின்ற என் பிள்ளை, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை நீ சாதிக்கத்தான் போகின்றாய். உன்னோடு என்றும் நான் வருகிற நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத பல விஷயங்கள் நமக்கு பல நன்மைகளை கொடுக்க தயாராக இருக்கின்றது. என் குழந்தையே, என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த இன்னல்களை எல்லாம் யோசித்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? அதையெல்லாம் நீ மறந்து இனிமேல் அம்மாவினுடைய பச்சை குங்குமத்தை தொடுகின்ற பாக்கியம் நமக்கு கிடைத்ததல்லவா? அதை நினைத்து நீ சந்தோஷத்தோடு இரு. உன்னை சூழ்ந்து வருகின்ற நாட்களில் நான் உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நிச்சயமாக நிறைவாக எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் என்பது உனக்கு கிடைக்க வேண்டிய தருணம். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அற்புதங்கள் ஒவ்வொன்றும் நடக்கப் போகின்ற நேரம். எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டு விடாதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்றெல்லாம் சொல்லி ஒருபோதும் நீ கலங்கி விடாதே. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையுமே உன்னை நிச்சயமாக என்றும் என்றென்றும் நல்வழிப்படுத்தாமல் போய்விடாது. என் குழந்தையே, இந்த வராகி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் எந்த நேரம் கிடைத்தாலும் அந்த நேரத்தில் உனக்கு எடுத்துச் சொல்லாமல் போய்விட மாட்டேன். என்னவானது ஏதானது என்றெல்லாம் எண்ணி என் குழந்தை மனம் கலங்கி நின்றது எல்லாம் போதும். இனி நடப்பது எல்லாமுமே உன்னை உண்மையாக்கி இந்த வாழ்க்கையில் உனக்குரிய சந்தோஷங்களை என்றும் உனதாக்கி எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, வராகி சொல்கின்ற சொல் உனக்கு வேண்டுமானால் வேடிக்கையாக இருக்கலாம். என்னுடைய பிள்ளைகளாக இருக்கும் பட்சத்தில் ஒரு பொழுதும் அவர்களுக்கு இந்த வார்த்தைகள் வேடிக்கையாகாது. இது அவர்களுக்கு வாழ்க்கையாகும். இனிமேலும் என் குழந்தை நீ எதையும் நினைத்து சட்டென்று மனமுடைந்து விடாதே.
உன்னை தேடி வருகின்ற நாட்கள் ஒவ்வொன்றும் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். உன்னை சுற்றி நான் வரும் பொழுதெல்லாம் உனக்கு ஏதாவது ஒரு நம்பிக்கையை நான் மன உறுதியோடு தந்து கொண்டுதான் இருப்பேன். ஏதாவது ஒரு வகையில் உனக்கான வெற்றியை நான் சரியானபடி கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். இதை உணர்ந்து தெரிந்து புரிந்து நீ என்னாலும் உனக்கான முழுமையான வெற்றியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்ன நினைத்து இந்த வாழ்க்கை நமக்கு எதை கொடுக்கிறது என்றெல்லாம் எண்ணி என் பிள்ளை ஒருபோதும் நீ வருத்தப்படாதே. இனி நடக்கக்கூடிய நன்மைகளை நீ என்னாலும் புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளுக்கு நிச்சயமாக கட்டுப்பட்டு நீ நல்லபடியாக நடக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, இந்த வராகி நான் நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லா நல்ல விஷயங்களும் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும் அல்லவா? அதையெல்லாம் நீ என்னாலும் சரியான புரிதலில் வைத்துக்கொள். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களும் நிச்சயமாக உன்னை தெளிவுபடுத்திக் கொண்டே இருக்கட்டும். நீ பட்ட காயங்கள், நீ பட்ட வேதனைகள் என்று இவையெல்லாம் நீங்கி உனக்கு இந்த வாழ்க்கையில் இனிமேல் ஒவ்வொரு அதிசயத்தையும் நான் நடத்தி கொடுக்க போகின்றேன். எல்லாவற்றையுமே என் பிள்ளை சரியாகத்தான் யோசிக்கிறாய். எல்லா விஷயங்களையும் நீ சரியாகத்தான் கவனிக்கிறாய். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிந்து கொள்ளும் நேரம். இனி நடப்பதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய தருணமாக உனக்கு எப்பொழுதும் மாறிவிடும் அல்லவா? என் குழந்தையே, என்ன வேண்டும் என்று நீ வேண்டி நிற்கும் பொழுதெல்லாம் இதை என்னாலும் நான் உனக்குரிய மிக பெரிய புரிதலாக தரும் பொழுது அதிலிருந்து உனக்கு மிகுந்த நம்பிக்கை கிடைத்து கொண்டே இருக்கட்டும். அதிலிருந்து உனக்கான ஒவ்வொரு மகிழ்ச்சியும் நிச்சயமாக நல்லபடியாக கிடைத்து கொண்டே இருக்கட்டும். நாம் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் எல்லாம் நடக்க வேண்டிய தருணம். சட்டென்று ஒரு நொடியில் யாருக்கும் இந்த வாழ்க்கை அவ்வளவு எளிதில் புரிந்து விடாது. ஆனால் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எதிர்வரக்கூடிய விஷயங்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இனி இதுதான் நடக்கும், இப்படித்தான் நடக்கும் என்பதனை நிச்சயமாக உன்னால் சரியாக கணித்து விட முடியும். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று கணித்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ உனக்கான சரியான நன்மைகளை பெறும் பொழுது சர்வ நிச்சயமான வெற்றியை நீ என்றும் என்றென்றும் உறுதியாக பெறுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நான் உனக்கு தரக்கூடிய வெற்றியை யாரும் உன்னிடத்திலிருந்து பகிர்ந்து கொள்ள முடியாது. நான் உனக்கு தரக்கூடிய நம்பிக்கையை யாரும் உன்னிடத்திலிருந்து பறிக்க முடியாது. நான் உன்னோடு இருந்து எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக உன் கண் முன்னால் தரத்தான் எண்ணுகிறேன். ஒவ்வொரு நொடியிலும் உனக்கான மாற்றங்களை நான் உன் கைகளில் உறுதியாக கொண்டு வந்து சேர்க்கத்தான் விரும்புகின்றேன். இதை புரிந்து கொள்ள நீ முடிவு செய்து விட்டாயானால் நிச்சயமாக உன்னால் உன் எதிர்காலத்தை கணிக்க முடியும். நாம் இந்த விஷயத்தை செய்தால் அது இப்படி முடியும், நாம் இந்த விஷயத்தை செய்தால் அது இப்படி சென்று நமக்கு நன்மைகளை கொடுக்கும், இதை செய்தால் வெற்றி கிடைக்கும், இதை செய்தால் தோல்வி கிடைக்கும் என்பது போன்று ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் சரியாக கணித்து விட முடியும் அல்லவா? இனி இதுவெல்லாம் உன்னுடைய சூழ்நிலைகளை என்னவாக உனக்கு கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த நாட்கள் இனி எப்பொழுதும் உனக்கான பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வராகி நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற அத்தனைக்கும் சேர்த்து வைத்து எப்பொழுதுமான மிக பெரிய நம்பிக்கையை நான் மீண்டும் மீண்டும் உனக்கு தர நினைக்கின்றேன். நான் என்ன நினைத்தாலும், எந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக்க நினைத்தாலும் இவையெல்லாம் உன்னை தேடி வருவதை நிச்சயமாக என்னால் தெளிவாக உணர்ந்திட முடியும். நான் எந்த நிலையிலும் எதையும் கைவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு விஷயத்திலும் நான் ஒரு அடி கூட பின்வாங்க மாட்டேன். இனி நடப்பதையெல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொள்ளும் பொழுது அம்மா நம்மை தேடி வந்து இது போன்று பச்சை குங்குமத்தை தொடு என்று சொன்னால் அல்லவா அது இதனால் தானோ என்று உனக்கே தெரிய தொடங்கிவிடும். நாம் எதுவுமே செய்யாமல் ஒரு மூலையில் முடங்கி கிடக்கும் பொழுது நம் முன்னால் தெய்வம் வந்து என் குங்குமத்தை தொடு என்று சொல்கிறது என்றால் அத்தனை பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? இப்படி ஒரு பாக்கியம் யார் வாழ்க்கையில் இருக்கும்? உனக்கு இந்த பாக்கியம் கிடைக்கிறது என்றால் அதை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? இப்படி ஒரு பாக்கியம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கிறது என்றால் அதனை நீ சரியாக உணர வேண்டும் அல்லவா? இனிமேலும் எதையுமே நினைத்து நீ பெரிதுபடுத்தாமல், எந்த விஷயங்களையுமே நீ பெரிதாக நினைத்து விடாமல், உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களுக்கு எப்பொழுதும் உன்னை நீ தயாராக வைத்திரு.
உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுக்கும் நீ உன்னை தயார்படுத்தி வைத்து கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் மிக பெரிய நன்மைகளை மிக பெரிய நம்பிக்கையாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தாயானவள் சொன்னது போல என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பல மாற்றங்களைக் கண்டு நான் பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் கண்டு எப்பொழுதும் நான் பேரானந்தப்பட வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதனால் இனிமேல் எப்பொழுதும் எதையும் விட்டு விடாதே. இந்த சூழ்நிலை மாற்றங்களை எப்பொழுதும் இழந்து விடாதே. உன்னோடு என்றும் உன்னை வருகின்ற தெய்வம் உனக்கு நல்வழியை காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நினைத்தாலும் எது வந்தாலும் நாம் இந்த வாழ்க்கையில் நமக்குரிய சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளும் வரை யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்காமல் இருந்து விட்டால் அது போதும். உன்னை சுற்றி என்ன வேண்டும் என்று நீ விரும்பி நின்றாலும் அந்த இடத்தில் எதையும் விட்டு விடாதே. அந்த இடத்தில் இந்த வாழ்க்கையில் ஒரு துளி அளவையும் நீ நிச்சயமாக தொலைத்து விடாதே. என் குழந்தையே, நான் உன்னோடு வருகின்ற இந்த நேரங்கள் முழுமைக்கும் நீ சரியான புரிதலை கொண்டு வந்து உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நீ கட்டுப்பட்டு நடந்து கொண்டே இரு. இனி என்ன வேண்டும் என்று நீ விரும்பி நின்றாலும் அந்த இடத்தில் உன்னை வழிநடத்த நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். என் குழந்தையே, இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வரக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக எந்த நேரத்திலும் உனக்கு தெளிவுபடுத்தி தந்து கொண்டே இருப்பேன். எந்த இடத்திலும் உன்னை கைவிட்டு விடாமல் நான் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக தந்து கொண்டிருப்பேன் என்பதனை நீ புரிதலில் வைத்துக்கொள். தேவையில்லாத ஒவ்வொரு எண்ணங்களும் உன்னை காயப்படுத்தி விடாதபடிக்கு உனக்கு நிச்சயமாக நல்லது நடந்து கொண்டே இருக்கட்டும். உனக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் சரியாக நடந்து கொண்டே இருக்கட்டும். இனிமேல் நடப்பதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் இனி உனக்கே உனக்கென வரக்கூடிய அத்தனையையும் சேர்த்து வைத்து நான் எந்த நேரத்திலும் உனக்கான பேரதிசயத்தை நடத்துவேன் என்பது உன்னுடைய கனவிலும் உனக்கு வந்து செல்லட்டும். என் குழந்தையே, நீ இன்று என் பச்சை குங்குமத்தை தொட்டு உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒரு விஷயத்தில் உனக்கு நல்லது நடக்கும் என்கின்ற ஒரு செய்தியை செவிகுளிர கேட்கப் போகின்றாய். நிச்சயமாக நான் இருந்து நடத்தக்கூடியவற்றை இனி யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நான் இருந்து உனக்கு கொடுப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை புரிந்து கொள்.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.